இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நினைச்சதெல்லாம் நடந்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்ல. ஆனா அப்படிலாம் எதுவுமே நடக்கிறது இல்லைங்க. இன்னைக்கு நான் நினைச்சது நடக்குதான்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு முட்டை எடுத்து தண்ணியில போட்டு வேக வைக்கலாம்னு மூடி போட்டு வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன, பிரெட் எடுத்து ஓரத்தெல்லாம் கட் பண்ணி பிரெட் கிரம்ஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் பிரெட்டை நான் கொஞ்சமாக கடிச்சு வச்சுட்டேங்க. அப்புறம் லட்சமா அதை பார்த்துட்டு வந்தோன்னே அவங்க வாயிலும் கொஞ்சம் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வைக்கிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா உப்பு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் மூணுத்தையுமே ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ள நம்ம வந்து முட்டைலாம் நல்லா வெந்துருச்சுங்க. அதை எடுத்துட்டு வந்து உட்காந்துட்டு அப்படியே வந்து அந்த முட்டையை தோலெல்லாம் உரிச்சிட்டு ரெண்டா கட் பண்ணி அதுக்கு மேலே உப்பு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் மூணுத்தையுமே போட்டு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓரத்தெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா இந்த பிரெட், அந்த பிரெட் எடுத்து தண்ணியில போட்டு நனைச்சிட்டு அப்படியே அதை பிழிஞ்சு அதுல இந்த பாதி முட்டையை தூக்கி வச்சு அதை அப்படியே ஒரு உருண்டையா புடிச்சிடணும்.
தூக்கி
அதுக்கப்புறமா இந்த பிரெட் கிரம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மேலேயும் கொஞ்சம் மிளகாய் தூள், உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்களா மிளகுத்தூள், இது மூணுத்தையுமே போட்டு நல்லா டெக்கரேஷன் மாதிரி பண்ணுங்க.
அதுக்கு
பார்க்க அப்படியே லட்டு மாதிரி இருந்ததுன்னா பாருங்களேன்.
அப்புறம்
என்ன நல்லா தலை தலைன்னு கொதிக்கிற எண்ணெயில சும்மா போட்டு எடுத்தா செம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
இது
பேர் என்னன்னு எனக்கு தெரியல, நான் முட்டை போட்டேன்னு சொல்லிக்கிட்டு நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய பேர்
சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்க, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட முயற்சிக்கு ஒரு நல்ல உதவியா இருக்கும். Thank you.